KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
கன்னியாகுமரியில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் குவிந்தனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், கன்னியாகுமரியில் எந்தெந்த பகுதிகளில் ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகமாக இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அதாவது பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை மாலை நடை திறக்கப்பட்டு தினமும் ஏராளமான பல்லாயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து வருகிறார்கள். கன்னியாகுமரிக்கு வந்து ஐயப்ப பக்தர்கள் வருவது வந்து வாடிக்கையாக இருந்து வருகிறது. அதாவது சபரிமலைக்கு வருகின்ற ஐயப்ப பக்தர்கள், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து கன்னியாகுமரிக்கு வருவது வந்து வழக்கமாகி உள்ளது. தற்போது சபரிமலை சீசன் என்பதால் கன்னியாகுமரி பகுதி முழுவதுமே ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. இன்று அதிகாலை சூரிய உதயத்தை கண்டு மகிழ்ந்த ஐயப்ப பக்தர்கள் சூரிய உதயத்தை தங்களது செல்போனில் படம் எடுத்து மகிழ்ந்தனர். அது கன்னியாகுமரிக்கு வந்து தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா ஐயப்ப பக்தர்கள் வருவதால் இங்கு கடை வைத்திருக்கிற வியாபாரிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காவல்துறை வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.